என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, மீண்டுமாய் இந்த காணொலி மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கும் நான் உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசிக்கப் போகிறேன். சங்கீதம் நாற்பதாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் கவனிங்க. கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து. அழகா இருக்குல்ல வசனம். நான் கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருந்தேன், உடனே அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். கேட்கும்போது மனசெல்லாம் சந்தோஷமா இருக்குங்க, உள்ளமெல்லாம் உடைந்து போகிறது. நான் தேவனுக்காக காத்திருக்கிறேன். சில பேர் சொல்லுவாங்கல்ல, ரொம்ப வருஷமா காத்திருக்கிறேன், பதிலே வரலங்க என் வாழ்க்கையில, என் பொறுமைக்கு அளவே இல்லைங்க, நான் எவ்வளோ பொறுமையா இருந்துட்டேன், நான் பல வருடங்கள் என் குடும்பத்துல ரொம்ப பொறுமையா இருந்தேன், நான் தீர்வு வரலைங்க, நான் என்ன செய்யறது, இதோடு நான் மறிக்க தான் போக போறேன். ஏன் நான் இத்தனை ஆண்டுகள் பொறுமையோடு இருந்தேன், நான் குடும்பத்திற்கு உண்மையா இருந்தேன், எல்லாரையும் நேசிச்சேன், அன்பு செலுத்தினேன், உழைச்சேன், ஆனா எனக்கு தீர்வு ஒண்ணுமே இல்லைங்க. என் வீட்டுக்கார் பல வருஷமா குடிச்சுக்கிட்டு இருக்கிறார். நான் எத்தனையோ நாள் கண்ணீர் விட்டு ஜெபிச்சேன், அழுதேன், புலம்பினேன். நான் இத்தனை ஆண்டுகள் காத்திருந்தேன், ஆனால் என் வாழ்க்கையில ஒண்ணும் நடக்கல. நல்லா புரிந்து கொள்ளுங்க, அப்பா நம்மகிட்ட ரொம்ப அழகா பேசுறாரு. கர்த்தருக்காக பொறுமை, அதுதான் விஷயம். நீங்க பத்து ஆண்டுகளை வெயிட் பண்ண அந்த பொறுமை பத் பதினோராம் ஆண்டு போகும்பொழுது பொறுமை இழந்து போயிடுறீங்க. நீங்க நல்லா புரிந்து கொள்ளணும், அந்த பொறுமை இருக்குல்ல, எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் பொறுமையோடு காத்திருக்கணும். உன்னுடைய பொறுமையை கர்த்தர் சோதிப்பார். நீ எந்த அளவுக்கு நீ பொறுமையா இருக்கிற, எந்த அளவுக்கு என்ன நீ நேசிக்கிற, எந்த அளவுக்கு நீ ஆண்டவருக்கு வைராக்கியமா நிக்கிற, எந்த அளவுக்கு நீ உண்மையா இருக்கிற. கொஞ்சம் விஷயத்துல உண்மையா இருந்தா கர்த்தர் உன்னை அநேகத்துல கொண்டு போய் கர்த்தர் உன்னை உயர்த்துவார், உன்னை ஆசீர்வதிப்பார். இவர் சொல்றான் பார்த்தீங்களா, நல்லா கேளுங்களேன். கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன். அவருக்காக எந்த மனிதன் காத்திருக்கிறானோ, அடுத்த அடுத்த வார்த்தை அவர் சொல்லும் பொழுதுதான் இதயமெல்லாம் உடையுது, இதயமெல்லாம் அப்படியே அன்பால நிறையுது, கண்ணீரெல்லாம் பெருகி ஓடுது. என்ன தெரியுமா, அவர் என்னிடமாய் சாய்ந்து. அப்போ நான் ஏதோ ஒரு காரியத்திற்காக பொறுமையா இருக்கிறேன், அவர் பார்க்கிறாரு, அப்படியே சாய்ந்து கேட்கிறாரு, என் கூப்பிடுதலை கேட்டார். இந்த பத்து ஆண்டுகள், பதினைந்து ஆண்டுகள், இருபது ஆண்டுகள் பொறுமையோடு இருந்தேன். அவர் அழகா சாய்ந்துன்னு கேட்கிறார், சரி மகனே, மகளே, இதுதானே உன் விஷயம், இதுதானே உன் வாழ்க்கை, சரி விடு, பரவாயில்ல. பொறுமையாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். இத்தனை ஆண்டுகள் உங்களை யாரும் கேள்வி கேட்கல, இத்தனை ஆண்டுகள் என்னை விசாரிக்கல, இத்தனை ஆண்டுகள் நான் பொறுமையா காத்திருந்து பிரயோஜனம் இல்லை. No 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 no, பிரயோஜனம் இருக்கிறது. அவர் உன்னிடமாய் சாய போகிறார். உன் கூப்பிடுதலை கர்த்தர் கேட்க போகிறார். இவ்வளோ நாள் நீ ஜெபம் பண்ணல, உன் ஜெபத்துக்கு பதில் வரல, இப்போது வரப்போகுது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உன் வாழ்க்கையில மிகப்பெரிய ஆண்டாய் மாறப்போகிறது. உன் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்க போகிறார். நீ வேலை செய்யற இடத்துல ப பதவி உயர்வுக்காக ரொம்ப நாள் காத்திருந்தியா? வெயிட் பண்ணு, பதவி உயர்வு வரும். நீ செய்யற பிஸ்னஸ்ல ரொம்ப வருஷம் காத்திருக்கிறியா? வெயிட் பண்ணு, ஆசீர்வாதம் வரப்போகுது. இல்லை உன் படிப்புல உயர்வு வரப்போகிறது. நீ போகிற ஸ்போர்ட்ஸ்ல உயர்வு வரப்போகிறது. உன்னுடைய வியாபாரத்துல ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்க போகிறார். உன் ஊழியத்துல நீ பலுகி பெருக போகிற. உன் ஆத்துமா இருதயம் பூரிப்பாக போகுது. நீ சந்தோஷமாக போற. உன் குடும்பம் விருத்தி அடைய போகுது. சில பேர் உன் பிள்ளைகளை குறித்து கவலைப்பட்டுக்கிட்டு கண்ணீரோடு பல ஆண்டுகள் காத்திருந்தீங்களே, உங்க பிள்ளைங்களுக்கும் கர்த்தர் ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார். உன்னுடைய உங்களுடைய ஜெபம் உங்க பிள்ளைங்க மேல வரப்போகிறது. உங்க பிள்ளைங்க ஆசீர்வாதமா இருக்க போறாங்க. உங்க பிள்ளைங்க அரசாங்க அதிகாரத்துல உட்கார போறாங்க. சில நேரங்களில் சீட்டு கிடைக்கல, கல்லூரியில சீட்டு கிடைக்கல, என்ன செய்து கண்ணீரோடு அழுது கழுவாதீங்க. உங்க பொறுமையை கர்த்தர் பார்ப்பார். பொறுமையா இருக்கிறானா, அவசரப்படுறானா? இல்ல, பொறுமையா இருக்கிறான். அப்ப அழகா சாய்வார். கர்த்தர் சாய்து உடைய கூப்பிடுதலை கர்த்தர் கேட்பார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, வாலிப தம்பிமாரே, உங்க கேட்டுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்க கூட தான் இருக்கிறார். அவர் பொறுமையா காத்திருங்க. நீங்க அவர் உன் அருகு அப்படியே சாய்வாரு. சாய்ந்து உன் சத்தத்தை கேட்பார். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க போகிறார். ஹாப்பியா இருங்க, சந்தோஷமா இருங்க. God bless you.